இப்ப யோசிக்கிறேன் ஏன்டா அந்த லைஃபுக்கு வந்தேன்னு. செம்ம ஸ்ட்ரகிள், செம்ம pain எல்லாமே இருக்குது.
மறுபடியும் உங்க அப்பா அம்மா வந்து ஏத்துனா நீங்க போவீங்களா வீட்டுக்கு?
இனிமே வர்ற திருநங்கைகளுக்கு நான் சொல்றதுன்னா, இப்ப நாங்க ரோட்ல நடந்து போறோம்னா போற பசங்க சும்மா இருக்க மாட்டாங்க. அஸ்ஸு வண்டி ஒம்போது இப்படிலாம் சொல்லி கூப்பிடுவாங்க. அப்படி கூட எங்களை பயமுறுத்துவாங்க. ஹாய், என் பேர் வந்து Sophia. I am from Sivakasi. நான் இங்கே chennai வந்து ஒரு ஒன் இயர் இருக்கும். அதுக்கு முன்னாடி எல்லாமே எனக்கு bangalore தான். நான் என்னோட வீட்டை விட்டு ஒரு பதினேழு வயசுல வந்திருப்பேன். இப்போ எனக்கு வயசு இருபத்தி ஒன்று. வந்து bangalore ல போயிருந்து bangalore ல இருந்து இப்போ இங்கே chennai வந்து ஒன் இயர் ஆகுது.
இங்க chennai க்கு வந்து உங்க வீடு கிடைச்சதா? எங்க ஸ்டே பண்ணிருக்கீங்க?
chennai யில வந்து வீடு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுவும் டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்படி வீடே ஹவுஸ் ஓனர் கொடுத்து கிடைச்சாலும் கூட ரெண்ட் ரொம்ப அதிகமா கேட்பாங்க. மற்றவங்களுக்கு பத்தாயிரம்னா எங்களுக்கு இருபதாயிரம் அந்த மாதிரி கேட்பாங்க. ஸோ அது ஒரு ப்ராப்ளம் இருக்கு. அது மட்டும் இல்லாம வீட்டுக்கு யாரும் வரக்கூடாது, போகக்கூடாது. எங்களோட சக டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் வர்றதுக்கே அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. தனியா தான் இருக்கணும். ஸோ அப்படிங்கல இங்க chennai யில எங்களுக்கு வீடு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்படியே நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் இங்க chennai யில வீடு கிடைக்க.
உங்க வீட்டுல உங்க அம்மா அப்பா இருந்திருப்பாங்க. அவங்கள தவிர்த்து நீங்க chennai வரும்போது உங்களுக்கு வந்து அம்மாவா யார் பார்த்திருந்தா?
நான் பதினேழு வயசுல வீட்டை விட்டு ஓடி வந்தேன். எனக்கு நிறைய ஏமாற்றங்கள், சாபங்கள் நிறைய கிடைச்சது. அது எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிட்டு தான் அந்த லைஃப்ல வந்தேன். இந்த லைஃப்ல வந்து ஃபோர் இயர்ஸ் ஆயிடுச்சு. இன்னும் எங்க மம்மி, அப்பா, அம்மா யாரும் என்கிட்ட பேசுறது இல்ல, என்கிட்ட இருக்கிறது இல்ல. எனக்குன்னு chennai வந்து ஒரே ஆதரவு என்னோட சிஸ்டர் அதித்தின்னு ஒரு பொண்ணு. அவ தான் இப்போ வரையும் என்னை நல்லபடியா பார்த்துட்டு இருக்கிறா. அவ இல்லாட்டினா chennai யில இங்க நான் இல்லை. என்னை நல்லா பார்த்துட்டு இருக்கிறா. இன்னும் எங்க ஃபேமிலி என்னை அக்செப்ட் பண்ணிக்கல, பேச மாட்டாங்க. ஃபோன் கால் கூட இல்லை, யாரும் என்னை கண்டுக்கிற மாட்டாங்க. நான் என்ன பண்றேன் ஏது பண்றேன்னு கூட என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் யாருக்குமே தெரியாது.
சின்ன வயசுல உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா உங்க அம்மா அப்பா எவ்வளவு பார்த்துருப்பாங்க. இப்போ உங்களுக்கு உடம்பு சரியில்லாதப்போ உங்களுக்கு அது எந்த மாதிரி ஒரு ஃபீலிங் கொடுக்கும்?
சின்ன வயசுல நமக்கு உடம்பு சரியில்லைன்னா நம்ம அம்மா கூட இருந்து நம்ம எல்லாத்தையும் கவனிச்சுப்பாங்க. இப்போ இந்த லைஃப்ல வந்து நமக்கு ஒரு உடம்பு சரியில்லைன்னா நம்மளை யாரும் கண்டுக்கிற மாட்டாங்க. என்ன சாப்பிட்டே என்ன ஏதுன்னு கூட கேட்க மாட்டாங்க. டேப்லெட் போட்டியா, ஹாஸ்பிட்டல் போனியான்னு கூட கேட்க மாட்டாங்க. அந்த அந்த அளவுக்கு தான் அந்த life இருக்குது. இப்ப யோசிக்கிறேன் ஏன்டா அந்த லைஃபுக்கு வந்தேன்னு. செம்ம ஸ்ட்ரகிள், செம்ம pain எல்லாமே இருக்குது. ரொம்ப எங்க மம்மி டேடியை மிஸ் பண்றேன். ரொம்ப ரொம்ப pain.
மறுபடியும் உங்க அப்பா அம்மா வந்து ஏத்துனா நீங்க போவீங்களா வீட்டுக்கு?
கண்டிப்பா எங்க அம்மா அப்பா வந்து ஏத்துக்கிட்டா நான் கண்டிப்பா எங்க அம்மா அப்பா கூட இருந்துப்பேன், போய் இருந்துப்பேன். அவங்களோட மீதி இருக்கிற லைஃப் அவங்களோட ரன் பண்ணிட்டு இருக்கணும்னு ஆசை. பட் பேச மாட்றாங்க.
முதல்ல உங்களுக்கு இந்த மாதிரி உணர்ச்சிகள் இருக்குன்னா உங்க வீட்டுல சொல்லி புரிய வைங்க. உங்க அம்மா அப்பா கிட்ட, உங்க அண்ணன் தம்பி கிட்ட சொல்லி புரிய வைங்க. அவங்க அவங்களோட சஜஷனுக்காக வெயிட் பண்ணுங்க. இந்த மாதிரி தனியா வந்து வெளியில வந்து கஷ்டப்படாதீங்க. உங்க அம்மா அப்பா சஜஷனுக்காக வெயிட் பண்ணி நீங்களே சர்ஜரி பண்ணி நீங்களே வீட்ல இருந்து நல்லா படிச்சு நல்லா வேலைக்கு போங்க. இந்த மாதிரி வெளியில வந்து மத்தவங்க தயவுல இருக்கிறது ரொம்ப கஷ்டம். அம்மா அப்பா இல்லாத வழி அவங்க இல்லாதப்பதான் நமக்கு அந்த வழி தெரியும், இருக்கிறப்ப தெரியாது. ஸோ ரொம்ப கஷ்டம். இனிமே வர்ற திருநங்கைகளுக்கு நான் சொல்றதுன்னா, உங்க வீட்டுல பெத்தவங்க சம்மதத்தோட வெளியில வாங்க. ஆயிரம் தான் இருந்தாலும் மத்தவங்க நம்மளை வந்து பார்க்க போறது இல்ல. நம்ம கூட பிறந்தவங்களும் நம்மளை பெத்தவங்க மட்டும்தான் வந்து பார்க்க போறாங்க. ஸோ நீங்க பெத்தவங்க தயவோட வெளியில வந்தா உங்களுக்கு ரொம்ப நன்மை கிடைக்கும். யாரும் உங்களை எதுவும் சீட்டோன்னு சொல்ல மாட்டாங்க, பேச மாட்டாங்க. எல்லாம் நல்லதாவே நடக்கும். ஸோ என்னோட அந்த ஒரு சஜஷன் மட்டும்தான்.
நீங்க நீங்க தேட்டருக்கோ கடைக்கோ போனாலுமே உங்களுக்கான ரெஸ்பெக்ட் எவ்வளவு கிடைக்குது?
எங்கேயும் வெளியில பர்ச்சேசிங் எங்கேயும் போனோம்னா ரொம்ப எங்களை மிஸ்யூஸ் பண்ணுவாங்க, ரொம்ப அப்யூஸ் பண்ணுவாங்க. இப்போ நார்மலா ஒரு கடைக்கோ ஒரு ஷாப்பிங்க்கோ எங்கேயும் போறோம்னா, இவங்களா வந்திருக்காங்க, இவங்களுக்கா ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்க வேலை பார்க்குறவங்களே ஒரு மாதிரி சீன்னு ட்ரீட் பண்ணுவாங்க. ஸோ அது கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் இன்சல்ட்டிங்கா இருக்கும். நாங்களும் மனுஷங்க தான், எங்களே கொஞ்சம் மதிங்க. நாங்களும் காசு கொடுத்தா வாங்குறோம், காசு கொடுக்காம இல்லை. அந்த அந்த பொருள் விற்க உங்களுக்கு காசு வேணும், எங்களுக்கும் வேணும், அதனாலதான். ஸோ அதை எங்களுக்கு கொஞ்சம் மதிங்க. அது வெளியில தேட்டருக்கு எங்கேயும் போனோம்னா எங்க பக்கத்துல யாரும் உட்கார மாட்டாங்க. பஸ்ல போனோம்னா எங்க பக்கத்துல யாரும் உட்கார மாட்டாங்க. வேற எங்கேயும் வெளியில போனோம்னா எங்க பக்கத்துல நிக்கிறதே கொஞ்சம் அருவருப்பா பார்ப்பாங்க. நாங்களும் கொஞ்சம் மனுஷங்க தான், எங்களை கொஞ்சம் மதிங்க. அதுதான் மேக்ஸிமம் நான் பொதுமக்கள் கிட்ட சொல்லிக்கிறேன். எங்களையும் கொஞ்சம் மதிச்சு ஒரு மனுஷங்களா மதிச்சீங்கன்னா அதுவே போதும். வளர்ந்து வர டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் நல்லபடியா வருவாங்க.
ஒயிட் போர்ட் பஸ் எல்லாம் இருக்குல்ல, அதுல உங்களுக்கு ஃப்ரீயா இல்ல காசு வாங்குறாங்களா?
ஆ ஃப்ரீ தானா, லேடிஸ் ஃப்ரீ பஸ் உண்டு.
அந்த இதுல நீங்க இருக்கீங்க. உங்களை இந்த வார்த்தை சொல்லி கேட்டா உங்களுக்கு பிடிக்காது அப்படின்ற ஒரு சில வார்த்தைகள் இருக்கா?
அதாவது இப்ப நாங்க ரோட்ல நடந்து போறோம்னா போற பசங்க சும்மா இருக்க மாட்டாங்க. அஸ்ஸு, புலி, ஒம்போது இப்படிலாம் சொல்லி கூப்பிடுவாங்க. அப்ப இதுல கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் மன வருத்தமா இருக்கும். நல்ல பேரு திருநங்கைன்னு ஒரு பேர் எங்களுக்கு வச்சிருக்கிறாங்க. டிரான்ஸ்ஜெண்டர்னு இருக்கு, அதை சொல்லி கூப்பிடலாம். நல்ல ஃப்ரெண்டா அக்கா, தங்கச்சி, அம்மான்னு கூப்பிடலாம். அப்படி கூப்பிடுறது வந்து கொஞ்சம் மன வருத்தம் கொண்டு வரும். அது அப்படி பண்ணாம இருந்தா சந்தோஷம்.